நீ பாஜக விட்டு போனீன்னா நான் உங்ககிட்ட வந்துடுவேன், நீ பாமகவை சேர்த்த நான் வெளில போயிடுவேன். இது அவருடைய ஸ்டாண்டு சொல்லிட்டாரு. ஏன்னா அவரது வந்து ஒரு இத்தனை வாக்கு தான், பெரிய வித்தியாசம் இல்லை. அதிமுகவுக்கு அப்படி இல்லை. எடப்பாடி ஐயாவும் ஏப்ரல் 13ஆம் தேதி சந்திக்காமல் இருந்திருந்தால், அதுக்கு ஒரு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி டெல்லியில் சந்திக்காமல் இருந்திருந்தால் எடப்பாடி ஐயா விஜய் வந்துருவார் அப்படின்னு காத்துக்கிட்டு தான் இருந்திருப்பார். அல்லது தவெக ஒரு கூட்டணி ஸ்ட்ராங்காக அமைச்சிருச்சுன்னு வச்சுக்கோங்க, காங்கிரஸ் கம்யூனிஸ்ட் தாவேக்கான்னு ஒரு கூட்டணி அமைச்சிருச்சுன்னு வச்சுக்கோங்க. இதில் அதிமுகலேருந்து வெளியேற்றப்பட்ட ஓபிஎஸ் தனி கட்சி வைத்திருக்கிற தினகரன்லாம் போய் சேர்ந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, நாத்தாக்காவே அதிமுக பிஜேபி பக்கம் வந்துடும். கிராம சபா, பெரிய புகார் பெட்டி அப்படிலாம் நிறைய விஷயங்கள்லாம் பேசிட்டு ஏகப்பட்ட மனுக்களை கலெக்ட் பண்ணார். அதுக்கப்புறம் 4 வருஷம் ஆட்சி பண்ணாரா, திரும்ப போய் உங்களுடன் ஸ்டாலின், தங்களுடன் ஸ்டாலின், உயிர் காக்கும் ஸ்டாலின், உயிரெடுக்கும் ஸ்டாலின் எல்லாம் நிறைய வேலையை பண்ணிட்டு திருப்பி மனுக்களை வாங்கினார். எங்கேயாவது குறைஞ்சுதா? ஆனால் தீந்துருச்சு. உங்களை பொறுத்த வரைக்கும் ஜெயிலில் இருக்கார். ஜெயிலுன்னா எப்படி இருக்கும்? இங்கெல்லாம் கம்பி இருக்கும், ஒரே இருக்கும். அங்கே ஒரு மகாநதியில் பார்த்துருப்பீங்க, அங்கே ஒரு கக்கூஸ் இருக்கும், இப்படி உட்காந்துருக்கணும். இதானே உங்களை பொறுத்த வரைக்கும் ஜெயிலு. அந்த ஜெயிலில் தான் அவர் உட்காந்துருக்காரா? எனக்கு தெரியல. அவர் டாக்ஸ் கட்டுறாருங்கிறதுனால விஐபி ஜெயில் கூட கொடுத்துருக்கலாம்.
ஸோ என்டிஏ கூட்டணியிலிருந்து வெளியில வர்றதுக்கு அதிமுக பொதுச்செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தைரியம் இருக்கா? ஏன்னா விஜயோடன் கூட்டணி அமைக்கிறீங்க அப்படின்னா வெளியில வருவீங்களா அப்படின்ற ஒரு கேள்வி வந்துட்டு திருமாவளவன் முன் வச்சிருக்காரு.
கேள்வி தப்பு, கேள்வி தப்பு, கேள்வி தப்பு. திருமாவளவன் வச்சிருந்தாலும் ரொம்ப தப்பு. ஏன்னா அவர் முதல்ல அங்கே உட்காந்துக்கிட்டு தானே பேசினாரு. பாமக இருக்கும் கூட்டணிக்கு நான் வரமாட்டேன். யாருக்கு சொன்னாரு? திமுகவுக்கு சொன்னாரு. பாஜக இருக்கும் கூட்டணிக்கு நான் வரமாட்டேன். யாருக்கு சொன்னாரு? அதிமுகவுக்கு சொன்னார். ஸோ அவர் வந்து ஒரு செக் வச்சுட்டாரு, நீ பாஜக விட்டு போனீன்னா நான் உங்ககிட்ட வந்துடுவேன், நீ பாமகவை சேர்த்த நான் வெளில போயிடுவேன். இது அவருடைய ஸ்டாண்டு சொல்லிட்டாரு. ஏன்னா அவரது வந்து ஒரு இத்தனை வாக்கு தான், பெரிய வித்தியாசம் இல்லை. அதிமுகவுக்கு அப்படி இல்லை. திமுகவை இன்று வரை 5 வருடம் ஒரு நாள் ஆட்சியில் உட்கார வைக்காத மாபெரும் கட்சி. அது ஒரு டெசிஷன் எடுக்கும்போது தைரியம் இருக்கா வீரியம் இருக்கான்லாம் கதை கேட்கக்கூடாது
சார், ஆரம்பத்துல சொன்னீங்க இல்லையா, பாஜக கூட்டணி இல்லாம இடத்துல விசிகா இருக்கும் அப்படின்னு சொன்னதுனால அதிமுக கூட கை கோக்கிறதா சொல்லியிருந்தீங்க.
சொல்லியிருக்காங்க.
இப்ப தாவேகாவுடன் வந்துட்டு எடப்பாடி பழனிசாமி சேர்றாரு அப்படின்னா வெளியில வரதுக்கு வாய்ப்பு இருக்கா அப்படின்னு கேள்வி.
இப்போ எடப்பாடி ஐயா, அமித்ஷாவும் எடப்பாடி ஐயாவும் ஏப்ரல் 13ஆம் தேதி சந்திக்காமல் இருந்திருந்தால், அதுக்கு ஒரு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி டெல்லியில் சந்திக்காமல் இருந்திருந்தால் எடப்பாடி ஐயா விஜய் வந்துருவார் அப்படின்னு காத்துக்கிட்டு தான் இருந்திருப்பார். எப்போ வரைக்கும்? நான் பலமுறை சொன்னேன், ஜனநாயகம் படம் வர்ற வரைக்கும் விஜய் ஒரு முடிவும் எடுக்க போகிறது இல்லைங்கிறத நான் சொன்னேன். ஸோ ஜனவரி வரைக்கும் காத்துக்கிட்டு பொங்கல் அப்புறம் தான் வச்சிருப்பார். amitsha தெளிவாக சொன்னார், நாம் முதல்ல சேர்றோம் சேரலைங்கிறத முடிவு பண்ணுவோம், மற்றவங்களை பற்றி அப்புறம் பார்த்தோம். அப்போ அதோட முடிஞ்சிருச்சு. 2 பேரும் ஒத்திசைத்து மேட்டரை முடிச்சுட்டாங்க. இப்போ விசிகா தவெக வர்றதோ அல்லது தவெக ஒரு கூட்டணி ஸ்ட்ராங்காக அமைச்சிருச்சுன்னு வச்சுக்கோங்க, காங்கிரஸ் கம்யூனிஸ்ட் தாவேக்கான்னு ஒரு கூட்டணி அமைச்சிருச்சுன்னு வச்சுக்கோங்க. இதில் அதிமுகலேருந்து வெளியேற்றப்பட்ட ஓபிஎஸ் தனி கட்சி வைத்திருக்கிற தினகரன்லாம் போய் சேர்ந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, நாத்தாக்காவே அதிமுக பிஜேபி பக்கம் வந்துடும். ரொம்ப சிம்பிள். நான் இந்த ஈக்குவேஷன்ஸ் எல்லாம் தெளிவாக பார்த்து வச்சிருக்கேன். ஆனால் அரசியலில் யார் எந்த முடிவு எடுப்பாங்கன்னு நம்மளால் சொல்ல முடியாது. முடிவு எடுக்காத வரைக்கும் யூகங்கள்ல நான் பேச மாட்டேன். ஸோ இந்த அதிமுக தவெக கூட்டணி அமைவதற்கு நல்ல வாய்ப்புகள் இருக்கு. ஒரே ஒரு கருத்தை சொல்லிடுவாங்க, நடக்கிறது சட்டசபை தேர்தலா, திமுகவை அகற்றப்பட வேண்டுமா, பிஜேபிங்கிறது கூட்டணியில தானே இருக்கு, எனக்கும் அதிமுகவுக்கும் தானே கூட்டணி அப்படின்ட்டு போயிடுவாங்க. நீங்களும் ஒத்துப்பீங்க. இவ்வளவுதானே மேட்ரு அரசியல்ல.
இன்னைக்கு தமிழக பாஜக சார்பாக ஒரு பிரச்சார பயணம் வந்து தொடங்கி இருக்கிறது. நயினார் நாகேந்திரன் தலைமையில மக்களிடத்துல என்ன கொண்டு போய் சேர்க்கணும்னு நினைக்கிறாங்க சார்?
பாருங்க, எவ்வளவு தூரம் நீங்கள் மக்கள் கிட்ட போகிறீங்களோ அந்த அளவுக்கு நல்லது நடக்கும். ஒரு உதாரணம் சொல்ல, ஸ்டாலின் ஐயா ஆட்சியில இல்லாத போது கிராம சபா, பெரிய புகார் பெட்டி அப்படிலாம் நிறைய விஷயங்கள்லாம் பேசிட்டு ஏகப்பட்ட மனுக்களை கலெக்ட் பண்ணார். அதுக்கப்புறம் 4 வருஷம் ஆட்சி பண்ணாரா, திரும்ப போய் உங்களுடன் ஸ்டாலின், தங்களுடன் ஸ்டாலின், உயிர் காக்கும் ஸ்டாலின், உயிரெடுக்கும் ஸ்டாலின் எல்லாம் நிறைய வேலையை பண்ணிட்டு திருப்பி மனுக்களை வாங்கினார். எங்கேயாவது குறைஞ்சுதா? ஆனா தீர்ந்துருச்சு. தபக்குன்னு இவர் என்ன சொல்றாரு, 1 கோடி வாங்கினா 1 கோடி முடிச்சுட்டோம். அந்த மதுனுடைய லட்சணம் என்னவா இருக்கும்? ஐயா வண்டி திருடு போச்சு, போலீஸ் ஸ்டேஷன்ல நிறுத்தி வச்சிருக்காங்க, கொஞ்சம் எடுத்து கொடு. ஓகே, மனு செய்யப்பட்டது. இன்னொருத்தர் வருவா, சார் லைட் இல்லாமல் போனேன், 100 ரூபாய் ஃபைன் போட்டிருக்காங்க, 20 ரூபா போட சொல்லுங்க. மனு தீர்க்கப்பட்டது. இப்படி தானே இருந்திருக்கும். நீ ஆட்சியை ஒழுங்கா நடத்திருந்தீங்கன்னா உங்க மனு வீரியத்தோட பெருசாவா வரும்? இந்த மாதிரி சில்லறையா தான் இருக்கும். ஆட்சிக்குள்ள வரும்பொழுது நீங்க என்ன சொல்றீங்களோ அதன்படி நீங்க செய்வீங்கன்ட்டு வந்துருச்சுன்னா பிரச்சனைகள் சால்வ் ஆயிடும். அப்படி இல்லாமல் உங்க போக்குக்கு நீங்க எதையாவது பண்ணிட்டு கடைசியில பாத்துக்கலாம்னு நினைச்சீங்கன்னா இப்ப திமுக இருக்கக்கூடிய நிலைமை தான் உங்களுக்கும் வரும்.
இந்த கோல்ட்ரி ஃபிர்மல் மருந்து மூலியமா கிட்டத்தட்ட 24 குழந்தைகள் வந்து உயிரிழந்திருக்காங்க சார். இதுக்கு யார் பொறுப்பேற்கணும்னு நினைக்கிறீங்க சார்?
இது பாருங்க, தவறான ஒரு மருந்து தயாரிச்சிருந்தா தப்பு. ஒரு மருந்து இப்படி வைக்கப்பட்டிருக்கணும், அப்படி வைக்கப்படாமல் கொடுக்கப்பட்டிருந்தா தவறு. அந்த மத்திய பிரதேசத்தில் இருக்கக்கூடிய அந்த டாக்டரு உயிர்கள் போகுதுன்னு தெரிஞ்சும் திரும்பி ஆர்டர் பண்ணி அதை கொடுத்துருக்காரு. இது ஒரு டாக்டர் செய்யக்கூடிய ஒரு வேலை அல்ல. மத்திய பிரதேச மாநிலம் கண்டிப்பாக அவர் மேலே ஒரு ஸ்டெப் எடுக்கணும். இந்த நிறுவனம் 10 வருடமோ 14 வருடமோ இதை தயாரித்து கொண்டு இருக்கு. காஃப் சிரப்புங்கிறது எப்போதுமே நிறைய பேருக்கு ஒரு ஹேபிட் இருக்கு. கொஞ்சம் ஜுரம் வந்த உடனே டோலா சாப்பிட்றது, முன்னெல்லாம் பேராசிட்டமால் சாப்பிடுவாங்க. அண்டு கொஞ்சம் இருமல் சளின்னா உடனே காஃப் சிரப்பு கொடு, ரொம்ப டேஞ்சரஸ். அது குழந்தைகளுக்கு கொடுக்கும்போது அதை விட டேஞ்சரஸ். ஸோ இவங்க சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க, அந்த இதை மூடிட்டாங்க அப்படின்றவாங்க. இப்போ ஞானசேகரன் எங்கே இருக்காரு? உங்களை பொறுத்த வரைக்கும் ஜெயிலில் இருக்கார். ஜெயிலுன்னா எப்படி இருக்கும்? இங்கெல்லாம் கம்பி இருக்கும், ஒரே இருக்கும், அங்கே ஒரு மகாநதியில் பார்த்துருப்பீங்க, அங்கே ஒரு கக்கூஸ் இருக்கும், இப்படி உட்காந்துருக்கணும். இதானே உங்களை பொறுத்த வரைக்கும் ஜெயிலு. அந்த ஜெயிலில் தான் அவர் உட்காந்துருக்காரா? எனக்கு தெரியல. அவர் டாக்ஸ் கட்டுறாருங்கிறதுனால விஐபி ஜெயில் கூட கொடுத்துருக்கலாம். ஏப்ரலில் தேர்தல் முடிஞ்ச உடனே ஞானசேகரன் என்ன ஆவாருங்கிறது உங்களுக்கு எனக்கும் தெரியாது. அப்போ அதே மாதிரி இந்த மருத்துவத்தை மூடியாச்சு, நாளைக்கு திருப்பி ஓப்பன் ஆகும். பட் யார் கண்ட்ரோல் பண்ணணும்? குவாலிட்டி யார் தானே கண்ட்ரோல் பண்ணணும். வேற யார் கண்ட்ரோல் பண்ண முடியும்? ஹோட்டல்லலாம் போகிறீங்கல்ல, எவ்வளோ இடத்துல ரைடு நடத்துறீங்க? ஒரு ஹோட்டல்ல இருந்து 4 கம்ப்ளைண்ட் வந்ததுன்னா, நாங்கள் சாப்பிட்டோம், எங்கள் வீட்டில் வந்து இப்படி வாந்தி பேதி ஆயிடுச்சு அப்படின்னு கம்ப்ளைண்ட் வந்ததுன்னா உடனே அந்த ஹோட்டலில் போய் பார்த்தீங்கன்னா ரொம்ப கேவலமான நிலையில் இறைச்சிகளை வச்சுருப்பாங்க. அதெல்லாம் நீங்கள் பார்க்குறீங்க. அந்த ரத்தம் இங்கே சிந்திட்டு இருக்கும், ஒரே ஈ இருக்கும், அதெல்லாம் நீங்கள் பார்க்குறீங்க. நாம் ஹோட்டலுக்கு போகிறோம், சாப்பிட்டு வெளில வந்துடுறோம். உங்க செஃப்பை காட்டு, உன்னோட கிச்சனை காட்டுன்னு நம்ம சொல்கிறோம். இல்லை, இந்த ஹோட்டல் நல்லா இருக்கா பார்த்துட்டு போயிடுறோம். பட் இப்படி ஒரு சம்பவம் வந்த உடனே என்ன ஆகுது? அந்த ஹோட்டல் மூடப்படுகிறது. உடனே அதே இடத்துல இன்னொரு ஹோட்டல் வருது. இது நீங்கள் எப்படி தடுப்பீங்க? அதே மாதிரி தான் மருத்துவத்துக்கும். மருத்துவத்துக்கு ஒரு டாக்டர் தான் சொல்றாரு, டாக்டர்கிட்ட வந்து கேட்டு தான் சொல்றாங்க. டாக்டருக்கு தான் அறிவு இருக்கணும், நம்பர் 1. அதுக்காக இந்த காஃப் சிரப்பை நீங்க டைரக்டா போய் பார்மசியில வாங்கி குடிக்கிற அளவுக்கு நீங்க இறங்கிட்டீங்கன்னா டாக்டர் என்ன பண்ணுவாரு? மத்திய பிரதேசல அந்த டாக்டர் தப்பு பண்ணாரு, அது வேற விஷயம். பட் டாக்டர் என்ன பண்ணுவார்? ஆக நாம தான் உஷாரா இருக்கணும். அதுவும் குழந்தைங்களுக்கு கொடுக்குற விஷயத்துல ரொம்ப உஷாரா இருக்கணும். பீடியாஷனுங்கிறது ஒரு ஒரு ஊர்லயும் இருக்காங்க, மருத்துவர்கள் இருக்காங்க. கேட்காம தப்பு பண்ணாதீங்கன்னு தான் நம்ம சொல்ல முடியும். இந்த தவறுகள் நடந்து கொண்டே இருக்கும். ஏரியை எப்படி நம்ம கைப்பற்றி கைப்பற்றி வள்ளுவர் கோட்டம் கட்ட ஆரம்பிச்சு வஃப்து போர்டுக்கு கொடுத்து இன்னைக்கு பாதி கட்டணம் வக்காஃப் போர்டுனுடைய கண்ட்ரோலில் தான் இருக்குன்னு புரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறம் அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு திரும்பி இறங்கினோம் பாருங்க. இந்த தவறுகள் நடந்து கொண்டு தான் இருக்கும்.
இந்திய தாலிபான் அரசுக்கு உதவ காரணம் என்ன சார்?
இங்கே உங்களுக்கு சம்பந்தமே கிடையாதுங்க. அதாவது இஸ்லாத் சகோதரர்களை நீங்கள் கூப்பிட்டு கேட்டீங்கன்னா காசால நடக்கிறது சரியா தப்பான்னு கேட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எழுதி வச்சுக்கோங்க. 100 இஸ்லாத் சகோதரர்களில் 60 பேர் அதை பற்றி பெருசாக தெரிந்திருக்க மாட்டாங்க. என்ன மாதிரி உங்களை மாதிரி அவங்க தெரிஞ்சுக்கலங்கிறதுனால அவங்க ஒன்றும் தப்பு கிடையாது. மீதி 40 பேர் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு விஷயம் தெரியும். அங்கே என்ன நடந்துட்டு இருக்கு, என்ன மாதிரியான தவறு நடந்துட்டு இருக்கு, அது ஒரு தீவிரவாதம். இப்போ ஓவைசி எதுக்கு பாகிஸ்தானுக்கு எதிராக கருத்து சொல்றாரு? கனிமொழி எதுக்கு பாகிஸ்தானுக்கு எதிராகவும் இந்தியாவுக்கு ஆதரவாகவும் சொல்றதுக்கு வெளிநாட்டுக்கு போனாங்க? இது ஆபியஸா தெரியுது. நான் சொல்ல புரியுதா? இப்போ அப்படி ஆபியஸா தெரிய தொடங்கும் போது மட்டும்தான் நமக்கெல்லாம் வெளிச்சம் தெரியும். பட் இந்த ராகுல் காந்திக்கோ அல்லது ஸ்டாலின் ஐயாவுக்கோ இஸ்லாத்துக்கு எதையாவது செஞ்சுட்டா ஓட்டு கிடைச்சிடும். இப்ப சிறுபான்மையினர் வாக்கு விஜய் வந்து பிரிக்க போறாரு, கரெக்டா? அப்ப ஆட்டோமேட்டிக்கா உடனே ஏதாவது ஒரு இடத்துல நல்லது நடக்கும். விஜய் தன்னுடைய வாழ்க்கையில மத அடையாளத்தோட எந்த படத்துலையும் நடிச்சதில்லை. எனக்கு தெளிவா தெரியும்னா ஒரே ஒரு படம் ஷாஜகான்னு நினைக்கிறேன், இளையராஜா இசையில ஒரு நல்ல பாட்டு வரும். ஷாஜகான் இல்லை, வேற ஒரு படம், அல்லாஹ் ஒன் ஆணைப்படி எல்லாம் நடக்கும். அந்த பாட்டுக்கு மட்டும்தான் ஏதோ போஸ்டர்ல நான் அவரை வந்து ஒரு மத அடையாளத்தோட பார்த்துருக்கேன். உடனே நீங்க பயப்படுறீங்க, தாலிபானுக்கு நல்லது செய்தா நல்லது, இதுக்கு காசால இது வந்தா நல்லது. நம்ம அறிவாளிகள்லாம் இருக்காங்க இல்லையா, பிரகாஷ் ராஜ் இந்த மாதிரி ஆள்லாம் கூப்பிட்டுக்கிறீங்க, சத்யராஜ்லாம் பயங்கர அறிவாளி. மேப்ல டக்குன்னு காசா எங்க இருக்குன்னு காட்டின உடனே சொல்லிடுவாரு, மேப்பை வச்ச உடனே அவர் சொல்லிடுவார், அவ்வளோ அறிவாளி அவர். அதையெல்லாம் வச்சுக்கிட்டு இதெல்லாம் வாக்கு வங்கி அரசியலே கிடையாது. இஸ்லாம் சகோதரர்களுக்கோ கிறிஸ்துவ சகோதரர்களுக்கோ இந்து சகோதரர்களுக்கோ தெரியாது. நான் ஏன் வருத்தப்பட்டேன்னா, பங்களாதேஷ்ல இந்தியர்கள் கொல்லப்பட்ட போது நான் அதுக்காக சாப்பிடாம இருந்தேனா வருத்தப்பட்டேன், சாப்பிடாம இருந்தேனா இல்ல. அப்ப அந்த ஆட்சி இருக்கக்கூடாதுன்னு நான் ஏதாவது நினைச்சேன்னா இல்ல. ஆனா அந்த ஆட்சி தானே கவருது. யூனஸ் மாதிரி ஒரு நோபல் அறிவாளி உட்கார்ந்து இருந்தாருன்னா ஆட்சி எப்படி நடக்கும்? சோ இவங்க எதுக்காக இதெல்லாம் பேசுறாங்கன்னு எனக்கு ஒன்றும் புரியல. வாக்கு வாங்கிய அரசியலை தயவு செஞ்சு தவிர்த்துட்டு பார்க்கணும். ஒரு இஷ்யூவா பாருங்க. அங்க வந்து 3 அமைப்புகள் வந்து பிரச்சனை உள்ள இருக்கு. மோசஸ் வழி வந்த ஒரு அமைப்பு, அதாவது ஜூடாக்கள்னு சொல்லப்படுற, யூதர்கள்னு சொல்லப்படுறவங்க, கிறிஸ்துவர்கள்னு சொல்லப்படுற, இஸ்லாத்தவர்கள் சொல்லப்படுற, இந்த 3 பேரும் அங்க ஒரு இடத்துக்கு, அந்த ஜெருசலம் அந்த சார்ந்த இடத்துக்கு ரொம்ப நாளா போராடிக்கிட்டு இருக்காங்க. நீங்க நல்ல படங்களை பாருங்க. ஸ்டீஃபன் ஸ்பீல்பர்க் ஒரு படம் வந்தது, முனிச்சுன்னு ஒரு படம், MUNICH. அந்த படத்தை பாருங்க, என்ன நடந்துட்டுங்கிறது ஏறத்தாழ அதுல உண்மையா சொல்லியிருப்பான். அந்த மாதிரி பென் கிங்ஸ்லி நடித்த ஒரு படம் பாருங்க, அதாவது காந்தி இல்ல, பென் கிங்ஸ்லி நடித்த ஒரு படம் பாருங்க, அதுல வந்து ரொம்ப தெளிவா சொல்லியிருப்பான். ஸோ தெரிந்து கொண்டு இது சரி தப்புன்னு பேசுங்க, சும்மா போற போக்குல எதையும் பேசிடாதீங்கன்னு சொல்லணும். வேற என்ன பிரயோஜனம்?